வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ பார்த்திங்கன்னா இந்த அமாவாசை எடுத்த வீடியோ தாங்க. இந்த அமாவாசை வீடியோவில் பார்த்திங்கன்னா அற்புதமான நிகழ்ச்சி வந்து நிறையா விஷயங்கள் நடந்திருக்குதுங்க. எல்லாருமே வந்து வேண்டுதல் நிறைவேற்றுறதுனால நடந்திருக்குது. அது இல்லாமல் இன்னொரு விஷயம் நடந்திருக்கு. அது என்ன விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு பெண்ணுக்கு அமாவாசை டைமில் வந்து பேய் பிடித்திருக்குது. அவங்கள வந்து குணப்படுத்தணும் அப்படின்னு கோசம் கேட்க வந்துக்கிறாங்க. அவங்களையும் இங்கே என்ன அளவுக்கு நடந்திருக்குது இந்த விஷயம் அப்படின்றத இந்த வீடியோ முழுசாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்க கிருஷ்ணகிரி வாங்க, இப்படி வாங்க.
கிருஷ்ணகிரியா தாயே, தொட்டு கும்பிடு தாயே.
கிருஷ்ணகிரி பக்கம் சாமி.
இப்படியே கீழே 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 தொட்டு.
உன்னுடைய குடும்பத்தை பார்த்தேன் தாயே, உன்னுடைய மக்களை பார்த்தேன், உன்னோட தொழில் ஆராய்ஞ்சேன். இருந்தாலும் கருப்பசாமி உத்தரவிட்டு இன்னைக்கு ஒரு அத்தாந்தரத்தில் நின்றுட்டு இருக்கணும். எப்படி இன்னைக்கு அத்தாந்தரத்தில் நிற்கணும் தாயே?
சொல்லுங்கம்மா.
இன்னைக்கு குடும்பத்திலையும் பிரச்சனை.
புரியல. ஆ ஆமாம் சாமி.
ஆ
அதே மாதிரி கருப்பசாமி ஏதோ ஒன்றுபடுத்தி வைக்க முடியுமா? இருந்தாலும் கருப்பசாமி இன்னைக்கு மனதில் ஒன்று நினச்சிருக்கிறேன், அதையாச்சும் நிறை நிறைவேற்றி கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்குறேன்.
ம் ம் ஆமாம் சாமி.
தொட்டு கும்பிடு. அதே மாதிரி கருப்பசாமி உத்தரவிட்டு இன்னைக்கு நீ உன் மனதிலையும் நினைக்கிறது ஒரு நிரந்தரம் இல்லை தாயே.
சரி சாமி.
குறிப்பிட்ட நாள் தான் இந்த பிரச்சனை இன்னைக்கு நீடிக்கும்.
ம் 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 ம்
அதுக்கு மேலே எனக்குன்னு ஒரு வரம் வேண்டும் அப்படின்னு நினச்சி இன்னைக்கு இருக்க மாட்டாங்க தாயே.
ம் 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 அது இருக்கணும் சாமி. இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்?
இருக்கிறது எப்படி தாயே நீ நினைக்கிறது எப்படி தாயே நடக்கும்?
ஒரு துணை வேணும்னு தான் சாமி வந்திருக்கு.
நீ துணை வேணுங்கிறியே, அங்கே ஒன்றும் விடமாட்டேங்கிறாங்களே.
ம்
ஆனால் வரும், ஆனால் நிரந்தரம் இல்லை.
நிரந்தரம் பண்ணி கொடுங்க சாமி. அதனால் அதனால தானே உங்களை நம்பி வந்திருக்கோம்.
அர்றாவ வீடியோ எடுக்கிறவன்
யார் அது?
டேய் செல்ல புடி, உடஞ்சி போயிடும், உடஞ்சி போயிடும்.
வீடியோ வீடியோ எடுக்கிறது வீடியோ எடுக்கக்கூடாது, நீங்களாம் எடுக்கக்கூடாது.
நீ வீட்டுக்கு போகிறதுக்குள்ளே உடஞ்சி போயிடும். உடையுதா இல்லையான்னு பாரு, உடைய. அதே மாதிரி கருப்பசாமி உத்தரவிட்டு இன்னைக்கு நம்ம மன உடைச்சல், இன்னைக்கு படுத்தாலும் மன நிம்மதியான தூக்கம் இல்லை அப்படின்னு நினைக்கிற.
ம் ஆமாம் சாமி.
அதே மாதிரி கருப்பசாமி உத்தரவிட்டு இன்னைக்கு அது நிரந்தரம் இல்லை தாயே.
இல்லை சாமி, நிரந்தரமாக பண்ணி கொடுங்க. அதுக்காக தான் உங்களை நம்பி நாங்கள் வந்திருக்கோம்.
நீ நிரந்தரமாக எப்படி தான் என்ன பண்ணி தர முடியும்? நீயே நல்லா சிந்திச்சு பாரு. இதுக்கு கடவுள் எதுக்கு இருக்குதுன்னா,
கடவுள்னு எதுக்கு சாமி இருக்குது? உங்களை நம்பி வரத்துக்கான காரணம் அதுக்காக தானே. இருக்கிறீங்க, நல்லது பண்ணுவீங்கன்ற நம்பிக்கை.
இன்னைக்கு அவனுக்கும் தாய் தகப்பன் இருக்கிறாங்க.
ம்
அவங்களும் வந்து நான் நல்லபடியாக இருக்கணும், என் மக்கள் நல்லா இருக்கணும்னு அவங்களும் நினச்சி பார்க்குறாங்க.
ம்
அதனால் கருப்பசாமி உத்தரவிட்டு நான் தித்தளி பண்ணி கொடுக்குறேன். ஆனால் நிரந்தரம் இல்லை.
சரி சாமி, நிரந்தரம் பண்ணி கொடுங்க சாமி.
என்னுடைய உத்தரவு நிரந்தரம் இல்லை, எப்போ வேணாலும் போகலாம் அப்படிங்கிற சூழ்நிலையில் இருக்குது.
ம் ம் ம்
அதனால் கருப்பசாமி உத்தரவிட்டு ஒன்றுபடுத்தி வச்சிடறேன்.
ம் ம்
எந்த ஒரு பாதிப்பு இல்லாத வலுவத்து கொடுக்குறேன்.
ம்
அதே மாதிரி கருப்பசாமி இன்னைக்கு தேவையில்லாத நீங்கள் நம்ம மன உடைச்சல் பட்டுட்டு இருக்கிறேன், அதையும் நான் சித்தொலி பண்ணி கொடுத்துறேன்.
ம் சரி சாமி.
உன்னுடைய மன உடைச்சலை போய் கொடுத்து எந்த ஒரு பாதிப்பு இல்லாத வலுவத்து கொடுத்துறேன்.
ம் ம் ம்
இருந்தாலும் கருப்பசாமி இந்த பூமியில் இருக்கலாமா வேணாமான்னு கூட நீ முடிவு பண்ணுறீங்கணும்.
ம் பண்ணேன் சாமி.
ஆமாண்ணா ஆமாண்ணா பொய் சொல்கிறேன்னா இல்லை பொய் சொல்கிறேன்னு சொல்லு.
இல்லை, பண்ணேன் சாமி.
ஆ இந்த மாதிரி இருக்குது.
உண்மைதான்.
அதனால் கருப்பசாமி உத்தரவிட்டு தித்தளி பண்ணுறேன், ஒன்று படுத்தி வச்சுறேன்.
ம் ம் ம்
அதே மாதிரி குழந்தைங்க அப்படின்னு பார்த்தாலும் இன்னைக்கு கல்வி மந்தம் அப்படிங்கிறப்ப அந்த கல்வியை நான் ஒன்றுபடுத்தி வச்சுறேன்.
ம்
எந்த ஒரு நோய் நொடி இல்லாத இந்த மாளிகை பாறை கருப்பசாமி தொழிலை கொடுத்து முன்னேற்றத்தை கொடுத்து இந்த கருப்பசாமி காப்பாற்றுறேன் தாயே.
சரி சாமி. ம் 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 சரி.
வந்து இங்கே வாங்க முன்னாடியே. அவரை கூப்பிட்டு வாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து. இந்த பக்கம் நீங்கள் வாங்க. ரெண்டு பேரும் ஆள் ஒரு பக்கம் தோ சோல்டர் கை போடுங்க அவருக்கு.
விளக்கத்தை சொல்லியா? சரி. ம் இருந்தாலும் கருப்பசாமி உன்னுடைய குடும்பத்தை பார்த்தம்பா, உன்னுடைய மக்களை பார்த்தேன், உன்னுடைய தொழில் ஆராய்ஞ்சேன். இருந்தாலும் கருப்பசாமி இன்னைக்கு பார்த்தாலும் ஆக்சிடென்ட் அப்படின்னு ஆயிருக்கணுமா யாருக்கு?
மாமனார்.
இருந்தாலும் கருப்பசாமி இன்னைக்கு உன்னுடைய கிரக சூழ்நிலையும் இன்றைக்கெல்லாம் உன் கட்டுமனையிலெல்லாம் ஆராய்ஞ்சிக்கிட்டு ரொம்ப சிரமப்பட்டு இருக்குது. யார் தகப்பனாரா?
ம்.
இருந்தாலும் கருப்பசாமி இன்னைக்கு உனக்கு வந்த பாதிப்பு வந்து இன்னைக்கு தகப்பனாரும் ஏற்றுக்கிட்டார்.
ம் சொல்லுங்க சாமி. ஆமாம்.
அதனால் கருப்பசாமி உத்தரவிட்டு இன்னைக்கு பார்த்தாலும் இவருக்கு எது சரியாகுமா என்ன அப்படின்னு நினைக்கிறீங்க.
ம் ம்
இருந்தாலும் கொஞ்சம் கஷ்டம்பா. இன்னைக்கு நரம்பு சம்மந்தப்பட்டதுன்னு பார்த்தா எல்லாம் நசுங்கி போச்சு.
ம்.
எப்படி தனியாக நடப்பாரா?
இல்லை சாமி, ஒரு ஒருத்தர் ஒரு சப்போர்ட் பிடிக்கணும்.
ம் ஆ
பிடிச்சா தான் நடப்பார். நல்லா தான் சாமி இருந்தார். ஒன் சைடாக திடுதிப்புன்னு கை கால்லாம் இதாயிருச்சு, வராமல் போயிடுச்சு எல்லாம்.
நான் தான் சொல்கிறேன், கொஞ்சம் எல்லாம் நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனையும் இருக்குது.
ம்.
அதனால் கருப்பசாமி உத்தரவிட்டு, ஆனால் இது உடனே முடியாது, படிப்படியாக தான் சரி பண்ண முடியும்.
சரி சாமி, எதனால் இவருக்கு வந்து செய்வினை கோளாறா இல்லை எதனாச்சும் உடம்புல எதனாச்சும் பாதிப்பா இல்லை?
விளக்கத்தை சொல்லியா? ம் நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைப்பா, கீழே விழுந்துருக்கிறாருப்பா.
ம் ம்.
நல்லா தான் கைத்தறி ஓட்டிட்டு நல்லா தான் இருந்தார் சாமி.
நான் சொல்கிறது கீழே விழுந்துருக்கிறாரு.
புரியுது புரியுது. ம்.
உழு ஏற்கனவே வந்து நரம்பு பிரச்சனை இருந்திருக்குது.
ம்.
உளுந்த உடனே அந்த நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனையில் இந்த மாதிரி ஆயிருக்கு.
ம் சரி.
திடீர் அப்படின்னு தான் ஆயிருக்கணும். அதே மாதிரி கருப்பசாமி கொஞ்சம் பேச்சு வாய் பேசுறதும் கொஞ்சம் வரல.
ஆமாம் சாமி. ஓ வரல சாமி, இன்னும் வாய் வரல.
அதனால் கருப்பசாமி உத்தரவிட்டு ஓரளவுக்கு சரி பண்ண முடியும்பா, பூர்த்தியாக பண்ண முடியாது.
சரி சாமி.
தனியாக நடப்பியா? ஆ
ஆ
ஒவ்வொரு ஸ்டெப்பு வைப்பார் சாமி.
உக்காரு.
கீழே உட்காருங்க.
கீழே உட்காருப்பா. கீழே உட்காருங்க. உட்காருப்பா, அப்படியே உட்காருப்பா, கீழே உட்காரு. கீழே அப்படியே உட்காரு. உட்காருங்க உட்காருங்க.
உட்காருங்க உட்காருங்க.
அந்த காலை அப்படியே.
இல்லை இல்லை அப்படியே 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 பின்னாடி தள்ளி உட்காருங்க.
உடனே சரி பண்ண முடியாது, ஓரளவுக்கு.
சரி.
ஆ கொஞ்சம் நல்லா இருக்கு.
கனி எடுப்பா.
கால் நீட்டி கொஞ்சமாக
யார் சபரிமலைக்கு மாலை போட்டிருந்து குடித்தது யார்?
மாலை போட்டிருந்தாங்க சாமி.
ம்,
மச்சனை தான் இது மாலை போட்டிருந்தாங்க. ஆனால் குடித்தாங்களா என்னன்னு தெரியலையே சாமி.
நான் சொல்கிறது யார்? நீ குடிச்சியா?
மாலை போட்டிருக்கிறாரு சாமி.
ம், குடி பழக்கம் இல்லையா? யார் குடிச்சது?
என்ன ஐயா மாமனார் சாமி மச்சனை ஆனால் ரெண்டு பேர்த்தில் மாலை போட்டிருக்கிறாங்க. கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடியே குடித்தாங்களா என்னன்னு தெரியல.
குடிச்சிருக்கிறீங்களே. கொஞ்சம் எல்லாம் சாப்பிட்டுக்கிட்டே இருக்குதப்பா.
ம் ஆமாம்.
காட்டுப்பா.
கையை.
சட்டி கிள்ளுப்பா.
இந்த கை கழட்டி விடுங்க. இந்த கை கழட்டி
கையை நீட்டி விடுப்பா, கை நீட்டி.
முன்னாலே நீ விடுப்பா. கொஞ்சம் கிட்னிலையும் கொஞ்சம் பிரச்சனை இருக்குதுப்பா, செக் பண்ணிங்களா?
செக் பண்ணால் அது எதுவும் சொல்லல சாமி.
இருக்குது, அதையும் செக் பண்ணிக்கோங்க.
சரிங்க சாமி.
அதனால் கருப்பசாமி உத்தரவிட்டு இது கொஞ்சம் நரம்பு சம்மந்தப்பட்டது அடிபட்டிருக்கணுமே,
ஆ சாமி, ஆமாங்க சாமி. கீழே மயக்கம் போட்டு விழுந்துட்டார் சாமி. ஆஸ்பத்திரி போனோம். அப்புறம் மண்டை உடச்சி ஓப்பன் சர்ஜரி பண்ணாங்க.
அதுதான் சொல்கிறேன். அதில் கொஞ்சம் தப்பு கணக்கு நடந்துருக்குதுப்பா,
ம். வண்டி இருக்கக்கூடாதா சாமி?
சரியாக நடக்கலை, கொஞ்சம் தப்பாயிருச்சு.
ம் ம்.
அப்படிங்கிறப்ப இந்த மாதிரி சூழ்நிலை இருக்குது. இவர் வந்து ஓரளவுக்கு தான் குணப்படுத்த முடியும்பா, வேறு எதுவும் பண்ண முடியாது.
சரிங்க. சரி
ஓரளவுக்கு நடக்க வச்சிட்றேன்பா.
சரி சாமி. அப்படியே வீட்டில் பொண்ணு கல்யாணம் பண்ணி கொடுத்தோன்னா பொணையிட்டு பொணையிட்டு வந்து இருக்கிறாங்க. வீட்டுக்கு அனுப்பிச்சி விடுங்க சாமி.
ஏந்திரு, உடுப்பா, நீ உடுப்பா.
கொஞ்சம் தூக்கி விடு விடு, அவரே போயிட்டு வரட்டும். நட பார்க்கலாம்.
அப்படியே கொஞ்சம் நடப்பா,
நட
கொஞ்சம் நடக்கிறத.
பொறுமையாக ஒரு அடி எடுத்து
நட. வா வா வா, மறுநாள் வா வா வா. தொடக்கூடாது. வா
வைங்களேன்.
வா, அப்படியே திரும்பி வா வா.
என்னதுண்ணா?
தொடக்கூடாது தொடக்கூடாது, தொடாத வா, தொடாத.
பாட்டில் கொடுங்க, வச்சிடலாம்.
வா, தொடாத வா. எப்படி இருக்குது? ஆ, பரவாயில்லையா? படிப்படியாக தான் ஆகும். ஆனால் நம்ம பூர்த்தியாலாம் முடியாது, கொஞ்சம் தான் சரி பண்ண முடியும். நீ நடந்து போய்க்கலாம் வரலாம், அவ்வளோதான். நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்குதுப்பா. அதனால் கருப்பசாமி உத்தரவிட்டு துத்தரை பண்ணி கொடுத்துட்றேன், படிப்படியாக முடிச்சு கொடுத்துட்றேன். எந்த ஒரு உயிர் சேதம் இல்லாத வழிவகுத்து கொடுத்து மாளிகை பாறை கருப்பசாமி காப்பாற்றுறேன்.
சாமி பொண்ணுங்க வீட்லலாம் இருக்கிறாங்க, அது என்னன்னு பார்த்துக்கோங்க சாமி.
நான் ஃபஸ்ட்டு இதை முடிச்சுக்கிறேன்ப்பா. நீ அழைச்சி முடியா என்னன்னு சொல்லு பார்க்கலாம்.
யாரு? யாருமா? யாருப்பா வந்துருக்குது?
நான் பாஞ்சாலப்பா,
பாஞ்சாலி?
நான் பாஞ்சாலி.
பாஞ்சாலியா? தான் பாஞ்சாலி தான் முன்னே வந்துட்டல்ல.
நானும் திரும்ப நான் இந்த எல்லையை விட்டு இந்த எல்லையை விட்டு நானும் போல
ஆ போயிரு. நீ சும்மா அப்படியே பண்ணக்கூடாதாம்மா. ஆ
போயிடுறேன்.
அங்கே நீ என்னன்னு நீ உத்தரவு சொல்லு. நீ சும்மா பாஞ்சாலி போனீக்கும் பாஞ்சாலி வந்துக்கிட்டே இருப்ப நீ. பாஞ்சாலி எல்லாம் இல்லை, போய் புத்தலாட்டம் பேசாத நீ. இறங்கு. யாரு உண்மையை சொல்லு. ஆ சொல்லு சொல்லுப்பா. யாருப்பா? ஆ யாரு சொல்லு. ம் யாரு? எந்த பாஞ்சாலி? ஆ எந்த பாஞ்சாலி சொல்லு. ம் ஒடியோ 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 பார்க்கலாம். பட்டாருன்னு ஒடியோ அந்த யாருன்னு சொல்லு பார்க்கலாம். சும்மா துளிவோண்டு தானே போ. யாருன்னு சொல்லு. யாருப்பா? யார் வந்திருக்கிறீங்க சொல்லு. ஆ யாரு? ஆ இறங்க.
ராஜமாடா,
புடி, முடி பிடிச்சி கொடு.
நான் ராஜமாடா.
புடி, முடி பிடிச்சி கூட. நீ நீ எத்தனை பேர்னாலும் நான் உன்னை விட்றதில்லை இன்னைக்கு. ஆவறது ஆகட்டும். விட. யாரா? உன் பேர் என்ன?
என் பேரு ராஜம்மா.
ராஜம்மாவா? எதனால செத்த ராஜம்மா?
நான் உடம்பு சரியில்லாத செத்தம்பா.
ஆ அதனால இந்த பொண்ணு மேலையா இறங்குனா? ஆமி இருப்பான். ம் இந்த பொண்ணு மேலையா இறங்குன? உனக்கு வேற ஆளே இல்லையா ராஜம்மா?
ஆ சொல்லு ராஜம்மா, உனக்கு எத்தனை பிள்ளைங்க?
யாரும் இல்லைன்னு எனக்கா நாலு புள்ளிங்கப்பா.
ஆ ஆ விட்டுட்டு செத்து போயிட்டியா?
என் நாலு புள்ளியில
என்ன கள்ள புருஷன் வச்சிருந்தியா?
என் நாலு புள்ளியில என் மூணு புள்ள செத்து போச்சு.
ஆ ஆ
என் ஒரு புள்ள இருக்குதப்பா.
சரி, நீ என்ன கள்ள புருஷன் வச்சிருந்தியா?
நான் கள்ள புருஷனும் வைக்கல.
ஆ ஆ
நானு நானு ஃபஸ்ட்டு பொண்டாட்டி குப்பன்னு சொன்னல, அவன் பொண்டாட்டி ஃபஸ்ட்டு.
ஆ ஆமாம். ஆ ஆ ஆ
இப்போ வந்துக்கிறா என் தங்கச்சி. என் தங்கச்சி மருமக தான்டா அவ.
ஆ போயிடுறியா?
நல்லா போயிருந்தா. அவ வீட்டுக்கு போற வாரிக்கு நானு அவ வாசப்பில்ல யாருமே ஒருத்தர் கூட நான் நித்த விட மாட்டேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ம்
அவ ராசுல நல்ல படிக்கா ராஜாலா ராஜாத்து மாதிரி அவன் வாழவா நல்ல படிக்கா இருப்பா.
ஆ ஆ ம் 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 ஆ சரி, இப்போ என்ன அடுத்தது யார் இருக்கிறீங்க?
அடுத்தது யாருமே இல்ல
ஆ ஆ ஆ பொய்ப்புத்தலோட பேசாத, வெளுத்து போடுவோம் அடி.
இல்ல
சொல்லு சொல்லு, யாரு? ஆ
இல்ல.
என்ன இல்லை, நான் ஒத்துக்க மாட்டேனா? இன்னும் யார் ரெண்டு பேர் இருக்கிறா?
இன்னும் ரெண்டு பேர் இருக்கிறாங்க கேட்குறியே.
ஆ
ஐயோ
யாரு?
அவன் வெள்ளை தாண்டி வெள்ளை அவளை வந்து பிடிச்சி ஒரு ஆறு மாசம் ஆகுது.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ யாரு?
ஃபஸ்ட்டு அவன் வெள்ளை தாண்டி வெள்ளை வந்துக்கிறான்ப்பா.
ஆ ஆ ஆ
தெரிஞ்சு தெரியாம அவன் யாருன்னு தெரியல. அவன் மேலுக்காந்து மேலுக்காந்து கிழக்க வரும்போது அட்டமா வந்துட்டாடா அவனுக்கு.
ஆ ஆ சரிடா.
அதனால அவன் எனக்கே அவன் யாருன்னு தெரியல.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ம் ஆ
அவனால்தான் அவனை சேர்ந்து மேலுக்காந்து கிழக்க இறங்கி வந்தா இப்போ ஒரு ஆறு மாசம் வந்து ரொம்ப கஷ்டமான கஷ்டம் அவளுக்கு.
ம் சரி.
நிம்மதியா இல்லை, நிம்மதியா பொழப்பு இல்லை.
ஆ ம் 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 ஆ
என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஒரு நிமிஷமா துடிச்சுன்னு இருக்கா. என்ன பண்றது கடவுளே ஆண்டவா நினைக்கிறா எல்லாருமே எடுத்து கொடுத்து அனுப்பி விடுறா.
சரி, நீ அதெல்லாம் அதெல்லாம் போட்டு அதெல்லாம் ம் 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 சரி, இப்போ இவங்க பேர் என்ன?
இவங்க பேரு இவங்க பேரு சொல்ல மாட்டாங்க.
ஆ ஆ யா
அவங்க வெள்ளை தாண்டி வெள்ளை வந்துட்டாங்கன்னு.
நீ நீ எந்த எல்லை வந்தாலும் சொல்லணும், இல்லைன்னா அடிப்பேன், இல்லைன்னா அடிச்சு போடுவேன். பேரை சொல்லு.
அவன் பேரு பழனி.
ஆ பழனியா? பழனி தான் முன்னையே பிடிச்சாச்சு.
இன்னொரு பழனி.
இன்னொரு பழனி. அவன் எதனால செத்தான்?
ஆமா ஆக்சிடென்ட் ஆகி ஆகி ஆக்சிடென்ட் ஆயிட்டான்.
ஆ ஆக்சிடென்ட் ஆகா? ஆ என்ன ஊரில் செத்தான்?
ஆமா எனக்கு கிழக்க இருந்து மேரிக்கு போனோம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
லாரி ஏறி மிதிச்சு முதுகு எலும்பு உடஞ்சி கொண்டு வெளியே வந்துருச்சு.
என்ன ஊரு?
ஊரு அவனா பாலகுரி தான்.
ஆ ஆ ஆ ஆலகூரா?
பாலகுரி,
சரி.
பாலகுரி.
ம் சரி விடு.
அவங்க ரெண்டு பேருமே ஃப்ரெண்ட்ஸு, ரெண்டு பேருமே தான் சேர்ந்து நிற்கிறாங்க.
ஆ ஆ சரி விடு. ஆ சரி விடு. இல்லை ஆணிடுறா. இன்னும் எத்தனை பேர் இருக்கிறீங்க? ஆ எப்பா கத்தி எடு. இன்னும் எத்தனை பேர் இருக்கிறீங்க? பேய் பிடிச்சது.
ஆ
ஏய் நீ சும்மா நீ எதுங்காத, நீ என்னன்னு சொல்லு.
எத்தனை பேர் இருக்கிறீங்க கரெக்டாக சொல்லுங்க.
ஆ
ம் இன்னும் யாரு உள்ள போட்டு உள்ள இருக்கு? ஆ இன்னும் யாரு சொல்லு? யாரு? ம்
ஐயோ
சொல்லு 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 சொல்லு
ஐயோ சொல்லு சொல்லு சொல்லுந்தே
சொல்லு சொல்லு. ஆ இன்னும் யாரு? இன்னும் யாரு சொல்லு.
அண்ணே.
ஆ யாரு சொல்லு? எந்த பேய் இருக்கிறீங்க? இன்னும் யார் வந்திருக்கிறீங்க? ஏய் சொல்லு. சும்மா நீ வித்த காட்டிட்டு இருக்காத நீ. ஆ கருப்பை இறங்கி வரான் பாருப்ப. எட்ரா சுருட்டேறா சுருட்டேறா சுருட்டேறா. கருப்பனை இறக்கி விட்றான் பாடுறா. யாரு?
கார்த்தி
இன்னும் யார் இருக்கிறீங்க? யாரு சொல்லு சொல்லு.
ஐயோ
யாரு யாரு யாரு?
போயிடுறேன் போறேன்.
ஆ யாரு யாரு சொல்லு.
பத்தாய் பத்தாய்.
ஐயோ
யாரு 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 சொல்லு.
ஐயோ சொல்லு சொல்லுன்றே சொல்லுன்றே.
ஆ சொல்லு யாரு? ஆ சொல்லு சொல்லு யாரு?
ஓ
சொல்லு சொல்லு. இன்னும் யாரு
அப்பா, நான் தெரிஞ்சு தெரியாம
சொல்லு. ஆ
அவன் வீட்டு மண்ணு
ஆ.
மெரிச்சிட்டு ஒரு ஒரு தானுக்கு
ஆ ஆ
அவன் வீட்டு முன்னாடி அவன் கோயிலை கட்டி அவன் முன்னாடி அவன் முத்து மாரியம்மனுக்கு அவன் அவன் முத்து மாரியம்மனுக்கு ஒரு நேரம் கூட அந்த இடத்துல பூஜை பண்ணல இருக்கிற.
ஆ ஆ ஆ ம் ம்
அதனால அவனுக்கு இவன் யாருமே இல்லை அப்படின்னு நினைச்சு அவனுக்கு கஷ்டம் மேல கஷ்டம் கொடுக்குறாங்க.
ம் ஆ ம் ம் ஆ ஆ
நீ யாருன்னு கேக்குற.
ஆ யார் நீ? சொல்லு நீ.
ஐயோ அம்மா அம்மா, என்னை விட்டு
ஆ சொல்லு. ஆ
என்ன போயிட்டு நீ கேக்குறீங்க.
ம்
அம்மா
சொல்லு, யாருன்னு சொல்லு.
அம்மா, கடவுளே, நீ கூட எனக்கு தலை இல்லையா?
சரி, இப்போ போயிட்டீங்களா இருக்குதா?
நாங்க போயிட்டோங்க.
இப்போ இருக்கிறது யாரு நீங்க? இப்போ யார் இருக்கிறா
இப்ப யாருக்கிற நீ?
சொல்லு.
நான் போயிடுறேங்க. நீ நான் ஒருத்தர் கூட அங்க மேல நான் வைக்க மாட்டேன்.
சரி, இப்போ யார் இருக்கிறா சொல்லு. சாமியா பேயா?
இப்ப இப்ப பேய் என்ன சொல்லுவ? உன் கண்ணுக்கு விட எப்படா தெரியுது? உன் கண்ணுக்கு தெரிஞ்சா இப்பயே அவங்க எல்லாரும் ஓட்டு அலி அவன் சொல்ல மாட்டேன்னு என்ன சொன்ன ராஜாமான்னு
உண்மைதான் பார்த்தோம்.
அவளை கருப்பண்ணசாமி தெரியாது எதுவும் இல்ல.
ஆ சரி, என்னன்னு சொல்லு. ம் சுட்டு பிடிக்கிறியா? சுருட்டு. ஆ சுடு தூக்கம் கீழே தள்ளி விடுது. என்ன சத்தம் இல்லை, சூட்டு வெயிட்டு கூட தாங்க முடியல. யாரு யார் நீ? யாரு? ஆ
மனுஷன்.
எந்த மனுஷன்?
நான் சாதாரண மனுஷி.
உன் பேர் என்ன?
என் பேர் மஞ்சுளா.
யாரு மஞ்சளா?
என் பேர் மஞ்சுளா.
தெளிஞ்சிருச்சா? நல்லா இருக்குதா? இப்போ உடம்புல எந்த பிரச்சனையும் இல்லைல்ல?
சாமி வருது, இது வருதுன்னு போ இவருக்கும் இப்போ சாமி வருது, அவங்க வீட்டுக்காரருக்கும் சாமி வருது.
ஆ என்ன அங்கே லுக்கு விட்டுட்டு இருக்கிற?
அது வாக்கில் கேட்டு போகணும்.
இரு, அங்கே என்ன லுக்கு விட்ற கருப்பனை பார்த்து? கருப்பு கண்டம்.
தெய்வம் தெய்வம்.
ஆ ஆ மாட்டிக்கிட்டியா?
ம்.
இன்னும் யார் இருக்கிறீங்க மேலே? சொல்றியா வெளுக்கிட்டான்? ஆ
மூணு பேர் சொன்னாங்க. மூணு பேர்.
இல்லையே, உன்கிட்ட போன மாதிரி தெரியலையே.
ஆ மூணு பேர் சொன்னாங்க.
ஆ கோட்டர் குடிக்கிறியா? ஆ ஆ உன் பேர் என்னம்மா? ஆ
என் பேர் மஞ்சுளாண்ணா.
ஆ சாப்பிட்டியா? ம். இது என்ன ஊர்? ஆ
என்ன கேட்டா
என்ன கேட்டாவா?
சொல்லாதே கொண்டு வந்துட்டான் அவன் எங்கள் அண்ணா.
யாரு உங்கள் அண்ணனா?
ஆ அண்ணா
யார் உங்கள் அண்ணன்? நான் யார்?
இந்த சாமிக்கு பூஜாரி.
எந்த சாமிக்கு பூஜை?
இன்னும்
ஆ அந்த ஆள் ரெண்டு விட்டு சொல்கிறேன், புகை வேற விட்டு.
கருப்பான சாமிக்கு பூஜாரி நீ.
யாரு? ஆ எப்படி தெரியும்?
ஆ ஃபஸ்ட்டே அப்படி தான் வந்துச்சு.
லட்சுமி.
ஆ
ஃபஸ்ட்டே அப்படி தான் வந்துச்சு.
அப்படியே இரு, அப்படியே இரு. அதனால வேற சாரப்பாம்பு வேற இருக்குமா? ஐயோ, இந்த இந்த சூடங்க. மூணில் ஒரு கோரிக்கை நினச்சிருக்கிறோம். நீ கரெக்டாக எடுத்தீங்கன்னா தான் அது சாமியாக.